பெருநாள் என்று நாங்கள் கூறும்போது அது கொண்டாட்டம், மகிழ்ச்சி என்ற கருத்துக்களைத்தான் கொடுக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் இரண்டு வகையான பெருநாட்களை முஸ்லீம்களுக்கு கொடுத்திருக்கின்றது. ஒன்று ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு நோன்போடு சம்பந்தப்படும் பெருநாள். இரண்டாவது Eid al-Adha என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜோடு சம்பந்தப்படுகின்ற பெருநாள். அல்லாஹு தாலா இந்த இரண்டு பெருநாட்களையுமே வணக்கத்தோடு சம்பந்தப்படுத்தி தான் ஆக்கியிருக்கிறான். நோன்பு பிடித்து அதன் விளைவாக வருகின்ற பெருநாள், Hajj செய்து அதனை தொடர்ந்து வருகின்ற பெருநாள் என்று வணக்கத்தோடு சம்பந்தப்படுத்தித்தான் ஆக்கி வைத்திருக்கின்றான். மனிதன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், கொண்டாட வேண்டும் என்பதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அந்த கொண்டாட்டமும் அந்த மகிழ்ச்சியும் ஏதாவது இலக்கை கொண்டதாகவும் சீரியஸான சில ஒழுங்குகளை கொண்டதாகவும் அமைய வேண்டும் என்றுதான் இஸ்லாம் விரும்புகின்றது. எந்த கருத்துமற்ற, எந்த விதமான பயனுமற்றதாக பெருநாளாக இருந்தாலும் கூட அதுவும் இருந்துவிடக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்துடைய கருத்தாகும். இந்த வகையில்தான் இந்த ரென் தந்திருக்கிற இந்த பெருநாட்களை வணக்கத்தோடு சம்பந்தப்பட்டு அதனை தொடர்ந்து வருகின்ற பெருநாட்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இந்த பெருநாளை பொறுத்தவரையில், அதாவது Eid al-Adha என்று சொல்லக்கூடிய Hajj பெருநாளை பொறுத்தவரையில் அது பெரும் வரலாற்று நிகழ்வோடு சம்பந்தப்பட்ட ஒரு பெருநாளாக காணப்படுகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மிகப்பெரிய இலக்காக இருந்தது உலகத்திலே தௌஹீதை பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு சமூகம் தோன்ற வேண்டும் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இலக்காக இருந்தது. எனவே அவர்கள் நீண்ட தூரம் அதற்காக உழைத்து பாடுபட்டு விட்டு இறுதியாக அவர்கள் கண்ட ஒரு உண்மை என்னவென்றால், என்னுடைய காலப்பிரிவில் இது நிகழாவிட்டாலும் கூட நீண்ட காலப்பிரிவிலா கிருவின் பிற பிறகாவது இது நிகழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் மனித சஞ்சாரமே அற்ற ஒரு பாலை வெளியில் இதனை ஆரம்பித்து வைப்போமா என்று சிந்தித்தார்கள். அல்லாஹ் அதன்படி அல்லாஹ்வுடைய கட்டளைக்கேற்ப தன்னுடைய மனைவியையும் சிறு குழந்தையையும் கொண்டு போய் அந்த பாலை வெளியிலே குடியேற்றினார்கள். பாலை வெளி நீரற்ற, பயிர் பச்சைகளற்ற, மனிதர்களும் வாழாத ஒரு பாலை வெளியிலே குடியேற்றினார்கள். ஹாஜரா ஹாஜர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்டார்கள், அல்லாஹு அமரக பிஹாதா, அல்லாஹ்தான் இவ்வாறு எங்களை குடியேற்றுமாறு ஏவினானா? அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நாம் அல்லாஹு அமரணி பிஹாதா, அல்லாஹ்தான் எனக்கு இதனை ஏவினான் என்று குறிப்பி குறிப்பிட்டார்கள். அப்போது ஹாஜர் சொன்னார்கள், இதன் லா யுதையுனா, அல்லாஹு தாலா அப்படியாக இருந்தால் அல்லாஹு தாலா எங்களை கைவிட்டு விட மாட்டான் என்று கூறினார். அந்த ஒரு தாயின் அந்த சிறு குழந்தையின் இடத்திலிருந்துதான் அந்த பாலை வெளியிலிருந்து மிகப்பெரிய ஒரு சமூகம் தோன்றியது. உலகத்தை உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு மார்க்கத்தை கொண்ட சமூகம் தோன்றியது இந்த அடிப்படையில் இருந்துதான். அதுதான் பிறகு Mecca நகராக மாறியது. அரபு சமூகம் குடியேறி வாழ்கின்ற ஒரு நாடாக மாறி பிரதேசமாக மாறியது. பின்னால் காலப்பிரிவில் பெரும் நாகரீகத்தை உருவாக்கிய ஒரு நாடாகவும் அல்லது ஒரு நாகரீகமாகவும் அந்த நிலம்தான் மாறியது. எனவே இந்த வரலாற்றைத்தான் நாங்கள் நினைவு கூர்கிறோம். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தன் தன்னந்தனியாக தன்னுடைய குழந்தையை வைத்துக்கொண்டு தண்ணீருக்காக பல முறை ஓடித்திருந்த சஃபா மர்வா என்ற இரண்டு குன்றுகளையும் நாங்கள் ஹஜ்ஜின் போது ஞாபகப்படுத்துகிறோம். அந்த தாயை ஞாபகப்படுத்துகிறோம், அந்த குழந்தையை ஞாபகப்படுத்துகிறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஞாபகப்படுத்துகின்றோம். பின்னர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வயது சென்ற காலத்தில் கிடைத்த அந்த குழந்தையை அறுக்குமாறும் அல்லாஹ் கட்டளையிட்டான். அதனையும் முழுமையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்பற்றினார்கள். இப்படி ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதுதான் இந்த நிகழ்ச்சியாக அமைகின்றது. எனவே தியாகம்தான் இந்த நிகழ்ச்சியின் அடிப்படையாகும். அந்த அவ்வாறான தியாகத்தை மிகுந்த பொறுமையோடும் அது ஒரு சோதனை என்று கண்டும் அல்லாஹ்வின் மீதே முழுமையாக தவக்குள் வைத்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து முடித்தார்கள். குழந்தை அருங்கல் என்று சொன்னபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது, இந்த குழந்தையை அறுக்க வேண்டி வரமாட்டாது, ஒரு ஒரு ஆட்டைத்தான் அறுக்க வேண்டி வரும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது. உண்மையிலேயே நான் குழந்தையைத்தான் அறுக்கப் போகிறேன் என்றுதான் அவர்கள் விளங்கியிருந்தார்கள். அந்த தாயையும் குழந்தையையும் கொண்டு போய் பாலைவனத்திலே குடியேற்றுகின்ற போது அதற்கு அப்பால் எதிர்காலம் எப்படி ஆகும் என்று அவர்களால் கற்பனை செய்யவும் முடியவில்லை. உண்மையில் அந்த பாலைவெளியில் அந்த இரண்டு பிள்ளைகளும் வாழுமா என்பதனை அவர்களால் நிர்ணயிக்க முடியவில்லை. ஆனால் அல்லாஹ்வின் மீது தவக்குள் வைத்து அந்த தவக்குலின் அடிப்படையில் அவர்களை விட்டு விட்டு வந்தார்கள். அந்த பிள்ளையும் தாயும் கூட அல்லாஹ்வின் மீதே முழுமையாக தவக்குள் வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையே முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள். எனவே தவக்குல் என்ற பாடம், பொறுமை என்ற பாடம், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முழுமையாக அதனுடைய கருத்தும் அதனுடைய பொருளும் எதிர்காலத்தில் அது எவ்வாறு நடக்கும், என்ன நடக்கும் என்பதும் தெரியாதிருந்த போதிலும் கூட அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முழுமையாக பணிதல் என்ற அடிப்படையிலும் தான் இந்த குறிப்பிட்ட செயற்பாடுகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய மனைவி, குழந்தை என்ற இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் அனைவரும் மேற்கொண்டார்கள். இந்த வரலாற்று நிகழ்வை ஞாபகம் கூறுவதுதான் Eid al-Adha என்ற இந்த பெருநாளாக அமைகின்றது. எனவேதான் அது தியாகத்துடைய பெருநாள் என்று நாங்கள் சொல்கின்றோம். எனவே ஈதுல் அல்ஹாவை கொண்டாடுகின்ற போது இந்த மனநிலை அது தியாகத்துக்குரிய கருத்தை கொண்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக பின்பற்றுவதை கொண்டிருக்கிறது, சோதனையை பொறுமையாக எதிர்கொள்வதை கொண்டிருக்கிறது, அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்பதனை பொறுமையாக ஏற்றுக்கொள்வதை கொண்டிருக்கிறது என்ற இந்த தியாக உணர்வு படைத்த நாளாகத்தான் அதனை முஸ்லீம்கள் கவனி கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த படிப்பினையை நடைமுறைக்கு கொண்டு வருவதனை கவனத்தில் கொண்டுதான் இந்த பெருநாளை உண்மையில் முஸ்லீம்கள் கொண்டாட வேண்டும். எனவே மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தியாகம் என்ற கருத்தை கொண்ட இந்த பெருநாளின் வாழ்த்துக்களை நாம் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் அனைவருமே இந்த கருத்தோடு இந்த பெருநாளை கொண்டாடுவோமாக. அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் அல்லாஹ்வுடைய வாழ்த்துக்களும் எங்கள் அனைவருக்கும் கிடைக்குமாக.